முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜியின் வழக்கை கையில் எடுத்து விசாரித்து வரும் அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் சரமாரி கேள்வி கேட்டுள்ளது. வழக்கு தொடுத்து ஒன்றரை வருட காலமாகியும் விசாரணைக்கு மட்டும் அழைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை. வெறும் பரபரப்பாக தவறான நபராக செந்தில் பாலாஜியை சித்தரிக்கவே விசாரணைக்கு தொடர்ந்து அழைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? வழக்கை நெடுநாள் இழுத்து செல்வதுதான் உங்கள் குறிக்கோளா என அமலாக்கத்துறைக்கு உச்சநீதிமன்றம் சரமாரியாக கேள்வி எழுப்பியுள்ளது. செந்தில் பாலாஜியின் ஜாமீன் நிபந்தனைகளை தளர்த்த கோரும் மனு உச்சநீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அமலாக்கத்துறைக்கு எதிராக உச்சநீதிமன்ற நீதிபதிகள் சரமாரியான கேள்விகளை எழுப்பினர். தற்போதைய ஜாமீன் விதிமுறைகளின்படி செந்தில் பாலாஜி ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் அமலாக்கத்துறை விசாரணைக்கு ஆஜராக வேண்டும். இந்த நிபந்தனையை தளர்த்த கோரி அவரது தரப்பு மனு அளித்த போது உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையிடம் கேள்விகளை எழுப்பியது. மேலும் கடந்த ஒன்றரை ஆண்டுகளாக அவர் ஒவ்வொரு திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளிலும் உங்கள் அலுவலகத்திற்கு வந்து தேநீர் மட்டுமே அருந்திவிட்டு செல்கிறார். வழக்கில் எந்த முன்னேற்றமும் இல்லை என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இதை எப்படி புரிந்து கொள்வது என்றும் நீதிபதிகள் சரமாரியாக கேள்வி எழுப்பினர். ஒவ்வொரு வாரமும் திங்கள் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் உங்கள் அதிகாரிகளும் அவருக்காக காத்திருப்பதும் ஒருவித தண்டனைதான் என்று நீதிபதிகள் குறிப்பிட்டனர். இதையடுத்து மாதத்திற்கு ஒருமுறை மட்டும் அவர் ஆஜராக நிபந்தனைகளை தளர்த்தட்டுமா என உச்சநீதிமன்றம் கேட்டதற்கு அமலாக்கத்துறை தரப்பு சம்மதம் தெரிவித்தது. இந்நிலையில் ஏற்கனவே செந்தில் பாலாஜி அமைச்சராக பொறுப்பேற்க கூடாது என்று நாங்கள் சொல்லவில்லை என்று உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. இதனால் அவருக்கு மீண்டும் அமைச்சராகும் வாய்ப்பு உள்ளது என்றும் சொல்லப்படுகிறது. அமலாக்கத்துறை செந்தில் பாலாஜி அமைச்சராவதை தடுப்பதில் குறியாக இருந்ததை அடுத்து தற்போது நீதிமன்றம் கொடுத்த இந்த தளர்வால் செந்தில் பாலாஜி மீண்டும் அமைச்சராகவும் வாய்ப்பு ஏற்பட்டு இருக்கிறது. அதோடு இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு இன்னும் சில மாதங்களே இருக்கும் நிலையில் அவர் களத்தில் இறங்கி பணியாற்ற மிகவும் உறுதுணையாக இருக்கும் என்றும் இது திமுகவுக்கு கிடைத்த வெற்றியாகவும் பார்க்கப்படுகிறது.